ராஜ்மாவில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. High protein, fibre, regulates blood sugar, ஹார்ட்டுக்கும் ரொம்பவே நல்லது.
ராஜ்மா சர்வ் பண்ணிக்கலாம்.
இது எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க.
Hello friends, welcome to Sneha's Cooking Diary. இன்றைக்கி ஸ்னேஹாஸ் குக்கிங் டைரியில் நம்ம ராஜ்மா கறி தான் செய்ய போகிறோம். ஓவர் நைட் சோக் பண்ணி வச்சுருக்க ராஜ்மா. ராஜ்மாலே நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. நான் டார்க் ப்ரௌன் கலர் ராஜ்மா எடுத்திருக்கேன். இது ஊற வச்ச ராஜ்மாவை நம்ம குக்கரில் போட்டு பாயில் பண்ணிக்கலாம். தண்ணி ஊற்றிக்கலாம். ராஜ்மா வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம்.
இது கிட்னி பீன்ஸுன்னு கூட சொல்லுவாங்க.
இப்போது ராஜ்மா க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு த்ரீ டு ஃபோர் விசில் விடலாம், வேகட்டும். நம்ம ராஜ்மாக்கு த்ரீ விசில் விட்டேன் எக்ஸாக்டாக. நான் குக் ஆகிடுச்சா பார்க்கலாம். அப்புறம் கரெக்டாக குக் ஆகிட்டு இருக்குது.
நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க.
நல்லா வெந்துட்டு இருக்குது ராஜ்மா கூட. இப்படி தான் வேகணும். அதிகமாக விசில் விட்டால் ரொம்ப இது வந்து ஸ்மாஷ் ஆன மாதிரி ஆகிடும். ஓகே, நம்ம ராஜ்மா செய்ய ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ராஜ்மா சேர்த்து பட்டர் போட்டுக்கலாம். பட்டர் மெல்ட் ஆனதும் சீரகம் போட்டுக்கலாம். இப்போது ஃபைனாக சாப் பண்ணி வச்ச அனியன்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். மீடியம் சைஸ் டூ அனியன் எடுத்து ஃபைனாக சாப் பண்ணியிருக்கேன். இந்த அனியன்ஸ் கோல்டன் ப்ரௌன் ஆகணும். கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வதக்கலாம். பட்டர்லேயே அதை நல்லா வதங்கட்டும். அனியன்ஸ் இந்த அளவுக்கு நம்மளுக்கு ஃப்ரை ஆனதும் நான் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் போடுறேன். பச்சை மிளகா ஒரு நாலு போட்டுக்கலாம். சென்டரில் ஸ்ப்ளிட் பண்ணி போட்டிருக்கேன். Ginger garlic paste raw smell போகட்டும், போகிற வரைக்கும் வதக்கலாம். நம்ம அனியன்ஸ் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆயிடுச்சு. ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு ரா ஸ்மெல்லும் போயிடுச்சு. இப்போ நான் மசாலாஸ் எடுத்து வச்சுருக்கேன். ஒன் ஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள், ஒன் ஸ்பூன் தனியாத்தூள், masala one spoon, half spoon கூட கம்மியாக மஞ்சள் தூள் எடுத்து வச்சுருக்கேன். எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் பட்டர் இல்லைன்னா ஆயிலில் கூட செஞ்சுக்கலாம். இன்னும் கூட தேவைப்பட்டால் ஆயில் ஊற்றிக்கலாம், இல்லைன்னா பட்டர் கூட நம்ம போட்டுக்கலாம். ஓகே, இது ஆயிலில் ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ நம்ம த்ரீ டொமேட்டோஸ் சாப் பண்ணி வச்சுருக்கோம், அதை ஆட் பண்ணிக்கலாம்.
டொமேட்டோ நல்லா மிக்ஸ் ஆகட்டும், மசாலாவில் மிக்ஸ் ஆகிட்டு நல்லா ஸ்மாஷ் ஆகட்டும். ஒரு டூ மினிட்ஸ் நம்ம விடலாம். டொமேட்டோ இந்த மசாலாலே நல்லா குக் ஆகட்டும். டொமேட்டோ நல்லா ஸ்மாஷ் ஆகி வச்சுருக்கேன்.
பாயில் பண்ணி வச்சு.
ராஜ்மா எடுத்து அப்படியே தண்ணியோடு ஆட் பண்ணிக்கலாம். தண்ணியோடு ஆட் பண்ணிக்கலாம். ராஜ்மா எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு இது நல்லா பாயில் ஆகணும். பாயில் ஆகிட்டு நம்ம ஊற்றிருக்கிற ஆயில், பட்டர் இதெல்லாம் இதுலேருந்து செப்ரேட் ஆகி வரட்டும். இந்த மசாலாவில் இந்த ராஜ்மா நல்லா குக் ஆகட்டும். க்ளோஸ் பண்ணி வைக்கலாம். நல்லா பாயில் ஆகட்டும். நம்ம ராஜ்மா குக் ஆகிட்டுக்குது, நல்லா பாயில் ஆகிட்டுக்குது மசாலையில். ஒரு குட்டி நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி எடுத்து நான் ஊற வச்சுருக்கேன். அந்த புளி தண்ணி மட்டும் ஊற்றிக்கலாம். புளி தண்ணி ஊற்றிட்டு பிறகு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் பாயில் பண்ணுறதுக்கு விடுங்க. உங்கள்கிட்ட ஆம்ச்சூர், ட்ரை ஆம்ச்சூர் பவுடர் இருந்தால் அது ஆட் பண்ணிக்கோங்க. நம்மளுக்கு சூப்பராக ராஜ்மா கறி ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் பாருங்கள், ஆயில் எல்லாம் நல்லா செப்ரேட் ஆகி மேலே வந்திருக்கு. ஃபைனலாக கொரியாண்டர் லீவ்ஸ் கார்னிஷ் பண்ணிக்கலாம். ராஜ்மாவில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது, நியூட்ரிஷன் கூட இருக்குது. இந்த மெத்தடில் ஒரு முறை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ராஜ்மா கறி சர்வ் பண்ணுறதுக்கு முன்னாடி பட்டர் ஒன் பீஸ் போட்டுக்கோங்க. பட்டர் ஒன் பீஸ் ஆட் பண்ணிவிட்டு அப்புறம் ராஜ்மா சர்வ் பண்ணிக்கலாம். ராஜ்மா சர்வ் பண்ணிக்கலாம். இது ரைஸ் கூட சாப்பிட்லாம், ரோட்டி, நான், பரோட்டா கூடலாம் வச்சு சாப்பிட்லாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், செய்து சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. உங்களுக்கு அந்த ரெசிபி பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.